சாப்பிட்றியா? சாப்பாடு வேணுமா உனக்கு? வா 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 ஓடி ஓடி வா வா சாப்பிடு ஓடி வா வாடா வா இங்க வா வா வரியா? வா வா சாப்பிடு இந்தா சாப்பிடு வா இந்தா, இந்தா, வா இந்தா, வா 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 வாடா வா வா ஓடி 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 வா செல்லக்குட்டி ஒய் ஒய் வெள்ளையா வெள்ளையா வா வாடா இந்தா வா சாப்பிடு ஓடியா இங்க வா. ஒய் ஒய் என்ன அங்கே பார்க்குற? எங்கே அங்கே பார்க்குற? அதால் உள்ளே போயிடலாமான்னு பார்க்குறியா? ஆ இங்கே வா இங்கே வா இந்தா இங்கே வா வா வா. இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு. வா வா சாப்பிடு. இங்கே வா வாடா வா வா வந்து சாப்பிடு. வாடி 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 வா. வேண்டா.
வேண்டாம்மா உனக்கு பயமாக இருக்கா? நான் எடுத்து கிட்ட வைக்கிட்டா உனக்கு? ம், கீழே எடுத்து வைக்கிட்டா? சாப்பிட்றியா? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இந்தா இந்தா, இங்கே வா. ஐ வெள்ளை, நீ வெள்ளையா வெள்ளையா? இந்தா வா வா. கம்முனு சாப்பிட்டா போகிறேன். இல்லை இல்லை, சரி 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 சரி, கம்முனு இரு. பாவம் பாவம்டா பாவம்டா, சாப்பிட்டா போகிறேன்டா. சரிடா, கோவப்படாதடா. சரி, கோவப்படாது கோவப்படாது. சரி சரி, கோவப்படுறியா? கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத. சரி சரி சரி. ம், ஏம்மா அம்மா கோவம் வருது உனக்கு? ம், என்ன அவ்வளோ கோவம் வருது உனக்கு? என்ன அவ்வளோ கோவம் சொல்லு. ம், ஏண்டா ஏன் அவன் சாப்பிட்டா பாருண்ணா? ம், ஏன் அவ்வளோ கோவம் வருது உனக்கு? ஷேர் பண்ணிக்கிறது இல்லையா? ம், அவன் கூட நீ கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டானே ஒரு நாள், பாவம் தானே அவன். ம், இவ்வளோ கோவம் வருது? சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்ற இன்னும் ஒருத்தன் வருவான், அவன் தான் உன்னை கடிப்பான். நீ புதுசாக வந்திருக்கான், அவனை கடிச்சதே இல்லையா? ம், இப்படி கோவப்படுற? அம்மா ஏன் எடுத்து வச்சிருக்கியா எனக்கு கடிக்க முடியாது? ம், உனக்காக ரெண்டு பேர் சாப்பாடு போடுறேன், அதுக்கு யாரும் போடல, பாவம் தானே. சாப்பிட்டா போகிறாங்க. உனக்கு என்ன அவ்வளோ கோவம்? இல்லை. Very good. இல்லையா? எல்லாத்தையும் சாப்பிட்டேன். Very good, very good, very good, super. Sekar second இல்லையா? செகண்ட் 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 செகண்ட். போதுமா? இந்த ஒருத்தன் தண்ணி குடிக்கிறான் பாரு, உன்னை பார்த்துக்கிட்டே. போதுமா உனக்கு? போதுமா? தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறியாடா? தண்ணி குடிக்கிறியா? அங்கே இருப்பார் தண்ணி, அங்கே இருப்பார் தண்ணி, தண்ணி தான் இருப்பார். குடி. நீ ஆம்பளையா பொம்பளையா தெரியுது. பொண்ணாக தான் இருப்ப, அதான் அமைதியாக இருக்கு. பையனாக இருந்தா ஓடிடும். Very good. போதுமா? இன்னும் வேணுமா? பசிக்குதா? ஆ, வெளச்சி, ஏய் வெளச்சி, வெளச்சே, வெளச்சியா? வெள்ளையா? வெளச்சி தான்.